வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை, நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை
பேரவை
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். ஆட்டோ தொழிலாளர் வாழ்வை மீட்க, ஆட்டோ தொழிலாளர் வாழ்வை மீட்க மீட்டர் கட்டணத்தை உயர்த்த கோரி நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழ்
அரசு, தமிழக அரசு காப்பாற்று, காப்பாற்று ஆட்டோ தொழிலாளர் வாழ்வாதாரத்தை காப்பாற்று, காப்பாற்று தமிழக அரசே காப்பாற்று. இரவும் பகலும் ஓடாய் உழைத்து, இரவும் பகலும் ஓடாய் உழைத்து ஆட்டோவிற்கு தவணை கட்டி போக்குவரத்து காவலர் தண்டத்திற்கு தண்டம் கட்டி தண்டம் கட்டி பிள்ளை குட்டிகளை படிக்க வைத்து வாழ்வை தொலைத்து வணங்கி நிற்கும், வாழ்வை தொலைத்து வணங்கி நிற்கும் வருவாய் இன்றி வருவாய் இன்றி வயிற்றில் ஈர துணியை கட்டி கிடக்கும் ஆட்டோ தொழிலாளர் வாழ்வாதாரத்தை காப்பாற்று, காப்பாற்று. தமிழக அரசே காப்பாற்று. தடை செய், தடை செய். தமிழக அரசே தடை செய். பயணியின் உயிருக்கு பாதுகாப்பற்ற, பயணியின் உயிருக்கு பாதுகாப்பற்ற பைக்கு டாக்ஸியை தடை செய். டில்லி மராட்டிய மாநிலத்தை போல, டில்லி மராட்டிய மாநிலத்தை போல தமிழ்நாட்டிலும் தடை செய். பைக் டாக்ஸியை தடை செய். உடனடியாக தடை செய். காலந்தோறும் ஆட்டோ ஓட்டி முதுமை அடைந்த ஆட்டோ தொழிலாளருக்கு வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஓய்வூதியம் உடனே வழங்கு. ஆறு ஆறாயிரம் உடனே வழங்கு. ஆறாயிரம் உடனே வழங்கு. கொரோனா காலத்து தவணை காலை, கொரோனா காலத்து தவணை காலை கட்டச் சொல்லி அழுத்தம் கொடுக்கும் தனியார் வங்கி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். கொரோனா காலத்தில் ஆட்டோ தொழிலாளர்கள் வாடி வதங்கி நின்ற போது ஆட்டோ தவணையை கட்ட வேண்டாம் என்று சொல்லி என்று சொல்லி ஆட்டோ தொழிலாளர் பக்கம் நின்ற தமிழக அரசே, தமிழக அரசே தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். தவணை கட்டண தவணை கட்டணத்தை தள்ளுபடி செய். உடனடியாக தள்ளுபடி செய். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். தொழிலாளர்களாய் ஒன்றுபடுவோம். வென்று எடுப்போம், வென்று எடுப்போம். உரிமைகளை வென்று எடுப்போம். துணை நிற்போம், துணை நிற்போம். வளர்ச்சிக்கு துணை நிற்போம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும். நாம் தமிழர்.
பாத்தியமா இருக்கான கூப்பிடுங்க.
செய்தியாளர் சந்திப்பு இங்கே வச்சுட்டு.
அவங்கள மட்டும்.
சார்.
முடிகிற வரைக்கும்.
சோறு கொடுக்குறது இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு.
செய்தி ஊடகங்கள்ல வரணும். அமைதி.